முட்டையில் நல்ல அளவு புரதம் உள்ளது என்பதை நாம் அறிந்திருந்தாலும், சைவ உணவு திட்டம் இந்த விஷயத்தில் புரத குறைவாகவே உள்ளது என்ற பொதுவான தவறான கருத்து நம்மிடையே பரவலாக உள்ளது. இருப்பினும், நிறைய சைவ உணவு உண்பவர்கள் புரதத் தூளை புரோட்டீன் பவுடர் ஒரு ஊட்டச்சத்துக்கான ஆதாரமாக மாற்றினாலும், சைவ உணவு உண்பவர்கள் தங்கள் அன்றாட தேவைகளை இறைச்சி இல்லாமல் பூர்த்தி செய்ய புரதம் நிறைந்த உணவுகளின் பட்டியலை உங்களுக்காக நாங்கள் ஒன்றாக இணைத்துள்ளோம். 1. கொண்டைக்கடலை சன்னா. கொண்டைக்கடலை ஒரு தனித்துவமான ஊட்டச்சத்து பட்டியலை கொண்டுள்ளது. ஒரே ஒரு 28 கிராம் பரிமாறலில் ஒரு கிண்ண அளவு 200 கிராம் வேகவைத்த கொண்டைக்கடலையில் 102 கலோரிகள் மற்றும் 729 கலோரிகள் மட்டுமே உள்ளன. அதன் எடையில் கிட்டத்தட்ட 67 விழுக்காடு கார்போஹைட்ரேட்டுகளை கொண்டுள்ளது. மீதமுள்ள கொண்டைக்கடலை புரதம் மற்றும் கொழுப்பை கொண்டுள்ளது. கொண்டைக்கடலையில் புரதம் 1/2 கிண்ண பரிமாறலில் 7.3 கிராம் உள்ளது. 2. சிவப்பு காராமணி ராஜ்மா. வடநாட்டில் ராஜ்மா என்று அழைக்கப்படும் சிவப்பு காராமணியானது புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றைக் கொண்ட ஒரு ஆற்றல் தொகுதி ஆகும். புழுங்கல் அரிசியுடன் அல்லது நீராவியில் வேகவைத்த அரிசியுடன் சேர்த்து செய்யும் சிவப்பு காராமணிச் சோறு ஜோடி ராஜ்மா சாவல் இந்திய குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் விரும்பும் உணவாகும். சுவையாக இருப்பது மட்டுமல்லாது நமக்கு இது ஒரு ஆரோக்கியமான உணவும் ஆகும். இது ஒரு கறி வடிவில், காய்கறி கூட்டுகளில், சாலட், என்சிலாடாஸில், சூடான சாஸ் மற்றும் இறைச்சி அல்லது சீஸ் நிரப்புதலுடன் பரிமாறப்படும் ஒரு டார்டில்லா, என்சலாடஸ் அல்லது கார குழம்பு வடிவில் நீங்கள் சமைத்துச் சாப்பிடலாம். சிவப்பு காராமணியில் புரதம் 1/2 கிண்ண பரிமாறலில் 7.5 கிராம் உள்ளது. 3. பால். நீங்கள் தொடர்ந்து பால் குடிக்கிறீர்களா? நீங்கள் அவ்வாறு செய்தால் உங்கள் புரத சோதனையில் நீங்கள் சிறப்பாகச் செயல்படுவீர்கள் என்று பொருள். புரதத்தின் வளமான ஆதாரமாக இருப்பதைத் தவிர பாலில் கால்சியம் நிறைந்துள்ளது. நல்ல எலும்பு ஆரோக்கியம், வலுவான பற்கள், ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் பளபளப்பான சருமத்தை உறுதி செய்கிறது. முழு கொழுப்பு வகை பால் பொருட்கள் உட்கொள்வதை நீங்கள் தவிர்க்கவும். உயிர்ச்சத்து டி, வைட்டமின் டி உடன் செறிவூட்டப்பட்டதான கொழுப்பு நீக்கிய பால் பொருட்கள் தேர்வு விருப்பங்களை தேடுங்கள். மேலும் பாலில் உள்ள புரதத்தை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாலில் புரதம் 1 கிண்ண பரிமாறலில் 8 கிராம் உள்ளது. 4. பாலாடைக்கட்டி பனீர். உலகின் மற்ற நாடுகளுக்கு சீஸ் என்ற பெயர் என்றால் இந்தியாவுக்கு பனீர் என்னும் பாலாடைக்கட்டி ஆகும்.
பாலாடைக்கட்டி கேசின் நிறைந்தது. பாலாடைக்கட்டி என்பது மெதுவாக செரிக்கும் பால் புரதமாகும். பாலாடைக்கட்டி உங்களுக்கு நல்ல அளவு கால்சியத்தையும் வழங்குகிறது. மேலும் நீண்ட நேரம் உங்களை முழுதாக வைத்திருக்கும். பனீர் அதிக கொழுப்பை எரிக்க உதவுகிறது. அதிகமாக உண்ண போதுமான காரணம். இதை காய்கறி தயாரிப்பில் சேர்த்து, வதக்கிய காய்கறிகளில் போட்டு அல்லது அப்படியே சாப்பிடவும் பனீரில் உள்ள புரதத்தின் நன்மைகளை அனுபவிக்கவும். பாலாடைக்கட்டியில் உள்ள புரதம் 1/2 கிண்ண பரிமாறலில் 14 கிராம் ஆகும். 5. பருப்பு துவரம்பருப்பு, உளுந்து பருப்பு அல்லது பாசிப்பயறு என எதுவாக இருந்தாலும் இந்தியர்கள் தங்களின் பருப்புகள் இல்லாமல் சமையல் செய்ய முடியாது. ஏறக்குறைய ஒவ்வொரு உணவின் ஒரு பகுதியாக பருப்பு என்பது புரதம், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய தாதுக்களை உங்கள் உட்கொள்ளலை அதிகரிப்பதற்கான எளிதான மற்றும் மலிவான வழியாகும். பச்சை பட்டாணி, மட்டர் இந்த குளிர்கால பிரதான உணவாக பல காய்கறிகள் புரதம் நிறைந்ததாக இல்லை. உறைந்த பச்சை பட்டாணியில் இருந்தும் புரதம் மற்றும் நார்ச்சத்து கிடைக்கும். எனவே நீங்கள் உங்கள் குளிர் பதனப்பெட்டியில் உள்ள உறைவிப்பானில் பிரீசர் ஒரு பச்சை பட்டாணி பையை வைக்கவும். நீங்கள் பையை எடுத்து பட்டாணிகள் எப்படி உறைந்துள்ளன என்பதைச் சரிபார்க்கவும். நீங்கள் அவற்றை உணர்ந்தால் அவை செல்ல நல்லது, இல்லையெனில் அவை கொழகொழ என ஆகிவிட்டால் அதை ஒரு பெரிய துண்டாக உரையாகச் செய்யவும். உங்கள் புரத உட்கொள்ளலை அதிகரிக்க மட்டர் பனீரை நீங்கள் சுவைத்து உண்ண முயற்சிக்கலாம்.